Anand sir வந்து விவசாயிகளோட இதய துடிப்பு. ஏன்னா அவருக்கு விவசாயம்னா அதை விட பெருசு எதுவுமே அன்பு அவருக்கு எதுவுமே இல்லை. சார் வாங்க, உங்களுடைய சிறப்புரையாற்ற. நன்றி.
இன்றைய விழா நாயகனாக அமர்ந்திருக்கின்ற இந்தியன் ஓவர்சீஸ் வங்கியின் Managing Director and C E O, most respected Ajay Kumar Srivastavaji, Indian Overseas வங்கியின் எக்ஸிகியூட்டிவ் டைரக்டர் நண்பர் டி தன்ராஜி, இன்ஃபினிட் சேவா, அதாவது எல்லையற்ற சேவை என்ற அமைப்பின் நிறுவனரும் the role model of women in finance and corporate governance என்று சொல்லக்கூடிய மேடம் மதிப்புக்குரிய நளினி அவர்களே, மற்றும் இந்த மேடையில் அமர்ந்திருக்கின்ற அனைத்து நிறுவனங்களின் நிறுவனர்களே, பெரும் திரளாக இங்கே வந்து அமர்ந்திருக்கின்ற விவசாய பெருமக்களே, விவசாயிகளே, சான்றோர்களே, பெரியோர்களே, உங்கள் அனைவருக்கும் நபானுடைய இனிய வணக்கம். முதலிலே இன்றைய தினத்திலே உங்கள் முன் நிற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். அடுத்ததாக இந்த நிகழ்ச்சியை தக்க சமயத்திலே ஏற்பாடு செய்த மும்மூர்த்திகள் இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க், இன்ஃபினிட் சேவா மற்றும் அமுல் இவர்களுக்கு நபானி சார்பிலே எங்களுடைய பாராட்டுதலை தெரிவித்துக் கொள்கிறேன். மூன்றாம் உலகப் போருக்கு பின்பு நாம் உணவு உற்பத்தியை பெருக்குவதன் பெருக்குவதற்காகவும் உணவு உற்பத்தி தப்பா தற்சார்பு அடைய வேண்டும் என்ற இலக்கை நோக்கி பன்னெடுங்காலமாக நம்மளுடைய பாரம்பரிய விவசாய முறையை மாற்றி அமைத்து பலவிதமான ரசாயன உரங்கள், ரசாயன பூச்சிக்கொல்லி மருந்துகள் அளவுக்கு அதிகமாக நம்மளுடைய மண்ணிலே இட்டு நாம் மண் வளத்தை பெரிதளவிலே பாதிப்புக்கு உள்ளாக்கி அமர்ந்திருக்கிறோம். Tamil கலாச்சார கலாச்சாரத்திலே பூமியை பூமி தாய் என்று சொல்வார்கள். இந்த பூமி தாயை நாம் ரசாயன உரங்கள் போட்டு பெரும் பெரிய பெரிய இயந்திரங்களை கொண்டு பாரம்பரிய விவசாயத்தின் முறைகளிலிருந்து மாறி கமர்ஷியல் அக்ரிகல்ச்சர் என்ற முறையிலே வியாபார ரீதியிலான விவசாயங்கள் செய்து நம்மளுடைய பூமி தாயை பெரும் பாதிப்புக்கு உள்ளாக்கி அமர்ந்திருக்கிறோம். இன்றைய தினத்திலே எந்த அளவுக்கு பாதிப்பு உண்டாக்கி இருக்கிறது என்று சொல்ல போனால், சில ஆய்வு கட்டுரைகள், முக்கியமான ஃபுட் அண்ட் அக்ரிகல்ச்சர் ஆர்கனைசேஷன் ஒரு ஆய்விலே என்ன சொல்லி இருக்கிறது என்றால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது, அதாவது இரண்டாம் உலகப் போருக்கு முன்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதிலே உற்பத்தியான ஒரு ஆப்பிள் ஒரு ஆப்பிள் ஒரு ஆப்பிளிலே இருக்கக்கூடிய சத்துக்கள் இரண்டாயிரத்தி இருபதிலே இருபது ஆப்பிளுடன் உட்கொள்ள வேண்டும். அதாவது one apple in two thousand twenty is equal to twenty apples in two thousand twenty. அதாவது ஒரு பழமொழி இருக்கிறது, one apple a day keeps a doctor away அப்படின்னு ஒரு பழமொழி இருக்கு. அதாவது மருத்துவர்களையும் மருத்துவமனைகளையும் தூர வைக்கணும் என்றால் நீங்கள் தினமும் ஒரு ஆப்பிள் சாப்பிட வேண்டும் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதிலே சொல்லி இருக்கிறார்கள். அதே குறிக்கோளை நாம் இன்று பார்க்க வேண்டால் ஒவ்வொருத்தரும் இருபது ஆப்பிள் சாப்பிட்டு கொண்டிருக்க வேண்டும். டெய்லி ஒவ்வொருத்தரும் இருபது ஆப்பிள் சாப்பிடுங்க, அப்போ நீங்க டாக்டருக்கு will keep away. அந்த மாதிரி நிலைமையில இன்னைக்கு கொண்டு வந்திருக்கிறோம். இது யார் சொல்வதென்றால் ஃபுட் அண்ட் அக்ரிகல்ச்சர் ஆர்கனைசேஷன் என்ற ஒரு பன்னாட்டு அமைப்பு, இன்டர்நேஷனல் ஆர்கனைசேஷன் சொல்றார். அந்த அளவுக்கு நம்மளுடைய மண் வளம் இன்று பாதிப்புக்கு உள்ளாக்கி இருக்கிறது. அதே ஆய்வுகள் இன்னொரு கருத்தையும் சொல்கின்றன. நாம் இன்று உட்கொள்ளக்கூடிய காய்கறிகளின் நியூட்ரிஷன் வேல்யூ, அதாவது சத்துக்கள் இருபத்தைந்து சதவீதத்திலிருந்து ஐம்பது சதவிகிதம் குறைவாக இருப்பது ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. இது எல்லாமே மண்வளம் மிகுந்த பாதிப்புக்கு உள்ளாக்கி இருப்பதை காட்டுகிறது. ஒரு நண்பர் உரையாற்றும் போது சொன்னார், ஆர்கானிக் கண்டென்ட் ஒன்று புள்ளி ஐந்திலிருந்து மூன்று வரை இருக்க வேண்டும். இந்தியாவிலே ஆவரேஜ் ஆர்கானிக் கண்டென்ட் இந்த சாயில் பார்த்தீங்கன்னா point two percent to point two seven percent, இதுதான் ஆவரேஜ். எங்கிருந்து எங்கு வந்திருக்கிறோம் என்பதை இதை நாம் பார்க்க வேண்டும். ஸோ பூமி தாய் மிகு மிகுந்து நலிந்து காணப்படுகிறாள்.
இந்த பூமி தாயை கொஞ்சம் மருந்திட்டு கொஞ்சம் ஊக்குவிக்கும் விதமாக நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால் படிப்படியாக இயற்கை உணவிற்கு மாற்ற வேண்டும், இயற்கை முறை விவசாயத்திற்கு மாற வேண்டும். இதுதான் நாம் பூமி தாய்க்கு செய்கின்ற ஒரு ஒரு சிறு கடமை. எம் எஸ் சுவாமிநாதன் அவர்கள், அதாவது கிரீன் ரெவல்யூஷனுடைய தந்தை என்று சொல்லக்கூடிய எம் எஸ் சுவாமிநாதன் அவர்கள் ஒரு நிகழ்ச்சியிலே ஒரு கருத்தை வெளியிட்டார். என்ன கருத்து என்றால், கிரீன் ரெவல்யூஷன் நம்மளுடைய இந்தியா அன்று இருந்த நிலைமையிலே உணவு பாதுகாப்பு, தற்சார்பின்மை அடைய வேண்டும் என்ற குறிக்கோள் மிக அவசரமாக இருந்ததனால் அவர்கள் இந்த ரசாயன உரத்தை பெருமளவிலே விவசாய முறைக்கு கொண்டு வந்ததாக அவர் சொன்னார். ஆனால் அதை அடுத்த சமயம் அவர் சொல்ற ஒரு கருத்து, அன்று இந்த ரசாயன உரங்களும் ரசாயன பூச்சிக்கொல்லும் இந்த அளவுக்கு பாதிப்புக்கு உள்ளாகும் என்று எங்களால் யூகிக்க முடியவில்லை என்று சொன்னார். இதை ஒரு நிகழ்ச்சியிலே டெல்லியிலே சொன்னார். அப்படி என்றால் எம் எஸ் சுவாமிநாதன் அவர்களே கிரீன் ரெவல்யூஷன் தந்தை என்று சொல்லக்கூடிய அவ்வளவு ஒரு பெரிய மனிதரே இந்த ரசாயன உரங்களினால் இவ்வளவு பாதிப்பு வருகிறது என்று அவர்களுக்கு அவர்களுக்கு கூட யூகிக்க முடியாத ஒரு சூழ்நிலையிலே ரசாயன உரங்கள் மிகையாக மிக அளவுக்கு அதிகமாக நாம் உபயோகித்து இன்று மண்வளம் குறைந்து இன்னும் சிறிது காலத்திலே இப்படியே போனா போனால் நம் மண்ணை பாதுகாக்கும் முயற்சியிலே நாம் இல்லாமல் போனால் இது ஒரு பாலைவனமாக மாறக்கூடிய ஆபத்திலே இருக்கின்றோம். சில ஆய்வறிக்கைகள் சொல்லுது இரண்டாயிரத்தி ஐம்பதிலே எழுபத்தி மூன்று சதவிகிதம் பாலைவனமாக மாறும் என்ற ஒரு போர்காஸ்ட் இருக்கிறது. அதனால்தான் இந்திய அரசும் சரி தமிழக அரசும் சரி கடந்த இரண்டு மூன்று பட்ஜெட்டில் ஆர்கானிக் ஃபார்மிங், நேச்சுரல் ஃபார்மிங்காக மிகப்பெரிய சலுகைகளை அளித்துக் கொண்டிருக்கிறார்கள், அறிக்கைகளை அளித்துக் கொண்டு வருகிறார்கள். அதனால் இன்று இந்த நிகழ்ச்சி மிகவும் காலத்தின் கட்டாயமாகவும் அவசியமாகவும் ஆகிறது. நபார்டு தொடங்கப்பட்ட நாளிலிருந்து இயற்கை முறை விவசாயிகளுக்கு சாதகமாகவும் விவசாயிகள் கருத்தில் கொண்டும் தான் எங்களுடைய திட்டம் பன்னெடுங்காலமாக இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலிலிருந்து எங்களுடைய திட்டங்கள் எல்லாம் இயற்கைக்கு சாதகமாக இயற்கை ஒன்றிய திட்டங்களாகத்தான் அமைந்து கொண்டிருக்கிறது. எங்களுடைய நீர்பிடிப்பு பகுதிகள், அதாவது வாட்டர்ஷெட் டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம், கிட்டத்தட்ட இரண்டரை லட்சம் ஹெக்டர் நாங்கள் இந்த நீர்பிடிப்பு பகுதியிலே எங்களுடைய திட்டங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கின்றன. இந்த அனைத்து பகுதிகளிலுமே இயற்கை விவசாயம் எங்களுடைய முக்கிய அம்சமாக இருக்கும். அதே மாதிரி மலைவாழ் மக்கள் மேம்பாட்டு திட்டம் இன்றைக்கு ஒரு பன்னிரெண்டாயிரம் மலைவாழ் மக்கள் பயனடையும் வகையிலே விவசாயம் சார்ந்த திட்டங்களை அவர்களுக்கு கொண்டு கொடுத்திருக்கிறோம். அதிலும் நாங்கள் இயற்கை முறை விவசாயிகள், இயற்கை முறை விவசாய திட்டங்கள் செயல்படுத்தி கொண்டு வருகிறோம். இந்த நீர்பிடிப்பு பகுதியிலே ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு திட்டம் ஜீவா என்று சொல்லக்கூடிய ஒரு திட்டம் நாங்கள் செயல்படுத்தினோம். அந்த ஜீவா திட்டம் முழுக்க முழுசு முழுக்க முழுக்க முழுவதுமாக இயற்கை விவசாயம் சார்ந்த திட்டம் தான். இப்படி நபார்ட் ஆரம்ப காலத்திலிருந்தே இயற்கை ஆர்கானிக் ஃபார்மிங் என்ற ஒரு ஒரு யோசனைக்கு முழு போக்கஸ் கொடுத்து தான் நபார்டு திட்டங்கள் செயல்படுத்தி கொண்டிருக்கின்றன. அதனால் இன்றைய நிகழ்ச்சியில் ஒரு ஆக்ஷன் பிளானாக கூட வைத்துக் கொள்ளலாம். இங்கு வந்திருக்கக்கூடிய உற்பத்தியாளர்கள் சங்கங்கள், எஃபிஓஸ், எஃபிஓ மெம்பர்ஸ், ஒரு உறுதிமொழியை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று. இந்த நிகழ்ச்சியின் பலனாக ஒவ்வொரு எஃபிஓவும் அவங்களுடைய கூட்டமைப்பில் இருக்கின்ற உறுப்பினர்களுக்கு உறுப்பினர்களை சேர்த்து ஒவ்வொரு எஃபிஓவும் ஒரு இருபது ஹெக்டர் முழுமையான இயற்கை விவசாயத்துக்கு கொண்டு வர வேண்டும். அதாவது முன்னூறு முன்னூறு எஃபிஓஸ் இங்க இருக்கிறாங்க. முன்னூறு விவசாயிகளும் இருபது ஹெக்டர் அளப்பிலே பார்த்தீங்கன்னா ஒரு ஆறாயிரம் ஹெக்டர் இயற்கை விவசாயத்திற்கு கொண்டு வர வேண்டும். நீங்கள் அந்த ஆக்ஷன் பிளானை எல்லா எஃபிஓஸும் தயவு செய்து இன்றிலிருந்து ஒரு உறுதி ஏற்றுக்கொள்ளுங்கள். இதற்கு இதற்கு உறுதுணையாக நபார்டு ஒரு திட்டம் தயாரித்துக் கொண்டிருக்கிறது. என்னவென்றால், இயற்கை விவசாயத்திற்கு செல்லும் விவசாயிகள் அப்படி செல்லும் பொழுது அவர்களுடைய வருமானம், அவர்களுடைய ப்ரொடக்டிவிட்டி ஈல்டு, அது சாகுபடி ஒரு அளவிற்கு முதல் வருஷத்திலே குறையும் இல்லையா? எல்லா வருஷத்திலையும் குறையும். இப்போ எவ்வளவு குறைவு இருக்கிறதோ, அதாவது நீங்கள் இப்பொழுது செய்து கொண்டிருக்கிற விவசாய முறையில் எவ்வளவு பயனடைகிறீர்களோ அந்த பயன்பாட்டில் அளவில் இருந்து குறைந்தால் எவ்வளவு குறைகிறதோ அவ்வளவுக்கு உங்களுக்கு நபார்ட் காம்பன்சேஷன் செய்யும்.
இந்த ஒரு திட்டத்தை நாங்கள் செயல்முறைப்படுத்த ஆயத்தமாக ஒரு சில வேலைகள் செய்து கொண்டிருக்கிறோம். இன்னும் ஓரிரண்டு மாத காலத்திலே இந்த திட்டம் செயல்பாட்டுக்கு வரும். இதற்கு ஒரு பைலட் பேசிஸாகத்தான் இன்று ஓரிரண்டு நிறுவனங்களுடன் நாங்கள் பேசிக் கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு மாவட்டத்திலும் பத்து ஏக்கர் மாடல் ஆர்கானிக் ஃபார்ம், ஒவ்வொரு மாவட்டம் தமிழகத்திலே ஒவ்வொரு மாவட்டத்திலும் பத்து ஏக்கர் அளவிலே மாடல் ஆர்கானிக் ஃபார்ம் நிறுவ நிறுவதற்காக நாங்கள் முயற்சியிலே ஏற்கொண்டு வருகிறோம். அதுவும் ஒன்று அடுத்த இரண்டு மாதங்களிலே செயல்பாட்டுக்கு வரும். இப்போ இந்த ரெண்டு திட்டங்களுமே நாங்கள் இதில் ஃபைனலைஸ் பண்ணி செய்து கொண்டிருக்கிறோம். சில சில பேச்சுவார்த்தைகள் இருக்கிறது. ஆகஸ்ட் எண்டுக்குள்ள இந்த ஸ்கீம் வந்து நாங்க ஃபைனலைஸ் பண்ணிடுற மாதிரி டிஸ்கஷன்ல இருக்கோம். இப்போ எங்களுக்கு ஒரு சந்தோஷமான விஷயம் என்றால், இன்று எனக்கு இப்பதான் தெரியுது இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க்ல இப்படி ஒரு ஸ்கீம் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. So it is an added advantage to our project. So எங்கெங்கெல்லாம் இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி இயற்கை முறைக்கு கடன் உதவி கொடுக்கிறார்களோ அந்தந்த விவசாயிகளுக்கு எல்லாமே உங்களுடைய உற்பத்தியிலிருந்து அளவு குறைந்தால் அந்த அளவு குறையும் அளவிற்கு நபார்டு கேரண்டி செய்யும். அந்த மாதிரி திட்டத்தை நாங்களும் அதை செய்வோம். We will include this in our scheme. Thank you very much, sir, for that uh, scheme, Kranti scheme. That's a great scheme. So இப்படியாக நாம் படிப்படியாக இயற்கை விவசாயத்துக்கு மாற வேண்டிய கால கட்டாயத்தில் இருக்கணும். ஒன்றை மாத்திரம் ஒன்றை ஒரு கருத்தை மாத்திரம் சொல்லி முடிக்கிறேன். எல்லாவற்றிற்கும் காரணம் ஜனத்தொகை தான், பாப்புலேஷன். ஒரு விருந்தினர் பேசும் பொழுது ஒரு காலகட்டத்திலே இந்தியாவுடைய பாப்புலேஷன் முப்பது கோடி, இன்னைக்கு நூத்தி நாற்பது கோடி. முப்பது எங்கே, நான் நூத்தி நாற்பது எங்கே? எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு சொல்யூஷன், அதாவது ஒரு மேஜர் சொல்யூஷன் என்னன்னா பாப்புலேஷன் கண்ட்ரோல், அதாவது ஜனத்தொகை கட்டுப்பாடு. ஆனால் யாருமே அதை பேசுவதில்லை. இந்த ஜனத்தொகை கட்டுப்பாட்டை பற்றி யாருமே பேசுவதில்லை. சாயில் ஃபெர்டிலிட்டி தான் கம்மியாகுது, ஹியூமன் ஃபெர்டிலிட்டி ஜாஸ்தி ஆகிட்டு போயிட்டே இருக்கு. ஆனா இவங்களுக்கு எல்லாத்துக்கும் நம்ம என்ன உணவு கொடுக்கிறோம்? எந்த உணவு கொடுக்கிறோம்? இது உணவு கொடுக்கிறோமா இல்ல ரசாயனம் கலந்த ஒரு என்ன சொல்றது ஒரு பாய்சன் நம்ம உண்டு பண்றோமா அப்படின்னு பார்த்தா, எல்லா உணவுகளும் நாம் உட்கொள்ளக்கூடிய எல்லா உணவுகளிலும் ஒரு சில சாயல், ரசாயன சாயல் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. அப்ப இது ரெண்டையும் நம்ம மேட்ச் பண்ணணும். இயற்கை விவசாயத்திற்கு நாம் படிப்படியாக சென்று முழுமையான இயற்கை விவசாயம் நாம் செய்யக்கூடிய நிலை வந்தால் கண்டிப்பாக குறைந்த விளைச்சல் வரும்.
நபார்டு எவ்வளவுதான் காம்பன்சேட் பண்ணாலும் ஒரு சில குறைஞ்சுதான் இருக்கும். ஆனால் தரமான பொருளாக இருக்கும். ஆர்கானிக் ஃபார்மிங்ல வர்ற எல்லா ப்ராடக்ட்ஸுமே தரமான பொருளா இருக்கும். அப்போ ஆர்கானிக் ஃபார்ம்லையும் போயிட்டு பாப்புலேஷன் கண்ட்ரோலையும் நம்ம கொண்டு வந்தோம்னா ஒரு சிறப்பான இம்பாக்ட் நமக்கு இல்ல கிடைக்கும். அதனால என்ன உங்களுக்கு எல்லாம் நான் கேட்டுக்கொள்வது, அதாவது இது பெருசாக பேசப்படுவதில்லை, எந்த ஒரு ஃபோரத்திலையும் பாப்புலேஷன் கண்ட்ரோல் பத்தி யாரும் பேசுறது கிடையாது. ஆனால் என்னுடைய கருத்து என்னவென்றால், எல்லா பிரச்சனைகளுக்கும் எனி இஷ்யூஸ் ஒரு மேஜர் சொல்யூஷன் என்னென்றால் பாப்புலேஷன் கண்ட்ரோல். அதையும் நாம் இயற்கை விவசாயம் வர வர இயற்கை விவசாயத்துக்கு நீங்கள் படிப்படியாக வரும் பொழுது படிப்படியாக ஜனத்தொகையை குறைப்பதற்கு என்ன வேண்டுமோ அதையும் நாம் இரண்டுமே கூட செய்தால் அதனுடைய பாதிப்பு மிக அருமையாக இருக்கும். சோ இந்த இன்றைய சிறப்பான தினத்திலே இந்த ஒரு காலத்தின் கட்டாயமாக இருக்கக்கூடிய இந்த ஒரு நிகழ்ச்சியை விவசாயிகளை, விவசாய பெருமக்களை இயற்கை விவசாயத்திற்கு தூண்டும் விவசாயமாக, அதாவது motivate farmers into organic farming, இந்த கான்செப்ட்ல இந்த நிகழ்ச்சியை இன்றைய தினத்திலே மிகச் சிறப்பாக ஏற்பாடு செய்த இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி, இன்ஃபினைட் சேவா நிறுவனம், அமுல் ஆர்கானிக்ஸ் நிறுவனம், ரிச் பிளஸ் நிறுவனம், இந்த அனைத்து நிறுவனங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த பாராட்டுதல்களை தெரிவித்துக் கொண்டு இங்கே வந்திருக்கக்கூடிய விவசாய பெருமக்கள், அதிகாரிகள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடம் விடைபெறுகிறேன். ரொம்ப நன்றி, வணக்கம்.